விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை சார்பில் கடலூர் பாராளுமன்ற வேட்பாளர் மணிவாசகனுக்கு நூதன முறையில் வாக்கு சேகரிப்பு. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மாவட்ட சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர் கதிர்காமன் தலைமையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் முதுகில் ஆக்சிஜன் சிலிண்டரை கட்டிக்கொண்டு பொதுமக்களிடத்தில் எதிர்காலத்தில் நாம் ஆக்சிஜன் சிலிண்டர் கட்டிக்கொண்டு வாழாமல் இருக்க, பூமி வெப்பமயமாகாமல் இருக்க, காற்றில் பிராணவாயு ஆக்சிஜன் நிறைந்திருக்க வீட்டுக்கு வீடு மரம் வளர்ப்போம், நாடு முழுவதும் மரங்களை நடுவோம் என பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் கடலூர் பாராளுமன்ற வேட்பாளர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மணிவாசகத்திற்கு மைக் சின்னத்தில் வாக்களிக்க துண்டறிக்கைகள் வழங்கி நூதன முறையில் பேருந்து நிலையம், கடை வீதி, தென்கோட்டை வீதி ஆகிய பகுதிகளில் வாக்குகள் சேகரித்தனர். இதில் ஆனந்தி, ராஜேந்திரன், ஜெகநாதன், கொளஞ்சிநாதன், ராஜாராம், விக்னேஷ், ஐயப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.